Welcome to Athiyan Institute. Paper one ஆசிரியர் நியமன தேர்வு, அதாவது sgt exam prepare பண்ணுறவங்க கவனிங்க. நம்மளோட அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக நம்ம ஆல்ரெடி sgt எக்ஸாமுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேட்சஸ் வந்து பிப்ரவரி ஃபோர்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஆன்லைனில் இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அந்த கிளாஸஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் இங்கிலீஷ் கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிட்டோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள். இந்த வீடியோவில் மேத்ஸ் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. மேக்ஸுக்கு நம்ம ஃப்ரீ வீடியோஸாகவே கொடுத்துருக்கோம், ஆல்ரெடி ஃப்ரீ வீடியோஸாகவே கொடுத்துருக்கோம். அதை பார்த்தே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ அது எப்படி படிக்கிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் இப்போ பே பண்ணி ஜாயின் பண்ணுற இந்த கிளாஸ், சரிங்களா? இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அந்த ஆன்லைன் மேத்ஸ் கிளாஸ். ஸோ இதுக்கு பே பண்ணணும். ஸோ பே பண்ணி ஜாயின் பண்ணுறதுனால இந்த கிளாஸில் எப்படி இருக்கும், அது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தலாமா? கவனிங்க. அதாவது ஆன்லைன் மேத்ஸ் கிளாஸஸ் நம்ம மொத்தம் இருபத்தஞ்சு டாபிக்குங்க, டுவெண்ட்டி ஃபைவ் டாபிக்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் sgt exam ப்ரிப்பேர் பண்ணணுன்னா அந்த முப்பதுக்கு நு முப்பது கொஸ்டின் கேட்பாங்க மொத்தம். அந்த தேர்ட்டி கொஸ்டினுக்கும் தேர்ட்டி தேர்ட்டியும் எங்கேருந்து வரும்னா ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் வரும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. புக்கில் என்ன ஒரு தியரியாகவே ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, வ வடிவியலின் தந்தை யார், எப்படி ஒரு தியரியாகவே கொஸ்டின் கேட்டாலும் அந்த கொஸ்டின் எங்கேருந்து வரும்னா ஸ்கூல் புக்கை தவிர ஸ்கூல் புக்கை தாண்டி நமக்கு கிடையாது. முப்பது கொஸ்டினுமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும். சரிங்களா? ஓகே. சரி, எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்குறாங்க அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை பார்க்கணும். ஸோ இதுதான் கொஸ்டின் ஏரியா. சிக்ஸ் டு டென்த்தில் தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா ஒன் டு ஃபிஃப்த்து வரும் ப்ளஸ் மல்டிப்ளிகேஷன், அடிஷன், சப்ட்ராக்ஷன் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ சிக்ஸ்த்து டு டென்த்தில் தான் உங்களுக்கு கண்டென்ட் வைஸ் உங்களுக்கு டாபிக் ஸ்டார்ட் ஆகுது. புரியுதுங்களா? So six to tenth maths பார்க்கணும். புக்கில் இருக்கிறத நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணால் தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி எடுக்கலாம். இந்த சிக்ஸ் டு டென்த்து மேக்ஸை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மொத்தம் இருபத்தஞ்சி டாபிக்ஸாக பிரிச்சிருக்கோம். இருபத்தஞ்சி டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னா நம்பர் சிஸ்டத்தில் இருந்து, அதாவது முத முத எண்கள் எண்ணியல் இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸில் இருந்து லாஸ்ட்டாக அல்ஜிப்ரா வர, இயற்கணிதம் இருக்கு இல்லையா, இயற்கணிதம் வர மொத்தம் இருபத்தஞ்சு டாபிக்ஸாக பிரிச்சிருக்கோம். அந்த இருபத்தஞ்சு டாபிக்ஸ்லேருந்து இருபத்தஞ்சு டாபிக்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸ்கூல் புக்கில் அந்த இருபத்தஞ்சு டாபிக்ஸுங்க எங்கெங்கே இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி அந்த இருபத்தஞ்சு டாபிக்ஸ்க்கான வீடியோஸ் மேத்ஸ் கிளாஸாகவே நம்ம எடுத்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நீங்கள் sgt ப்ரிப்பேர் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் அதை பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அது லிங்க், அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துரும். புரியுதுங்களா? மொத்தம் இருபத்தஞ்சு டாபிக்ஸாக பிரிச்சிருக்கோம். அந்த இருபத்தஞ்சு டாபிக்ஸ்லேயே ஸ்கூல் புக் எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ அதை பார்த்தாலே போதும், நீங்கள் தேர்ட்டிக்கு தேர்ட்டி எடுக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ அந்த இருபத்தஞ்சு எங்கே படிக்கணும், ஸ்கூல் புக்கில் இருக்குது. அதே மாதிரி ஸ்கூல் புக்கில் அந்த டாபிக்ஸ் ஒவ்வொன்றையுமே நம்ம தனித்தனி கிளாஸஸாக, வீடியோஸ் கிளாஸஸாக ஃபுல் டீட்டெயில்டு வீடியோவாகவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது லிங்க் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம், பாருங்கள். சரிங்களா? ஓகே. ஸோ அந்த இருபத்தஞ்சு டாபிக்ஸ்க்கு யூடியூப்பில் வீடியோஸ் இருக்குன்னு சொல்லிட்டேன். ரைட். ஸோ அதுக்கடுத்து என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் நான் அந்த வீடியோலேயே ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த கிளாஸ் இப்போ நம்பர் சிஸ்டம்ன்ற ஒரு டாபிக் இருக்குது, அதோட வீடியோஸ் நம்ம யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா ஸ்கூல் புக்கே எடுத்து, ஸோ அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு டாப்பிக்லேயுமே வீடியோலையும் சொல்லியிருப்பேன், இதை முடிச்சிட்டோம், நீங்கள் போய் ஸ்கூல் புக்கில் இங்கேருந்து இதுவரை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா செவன்த்து செகண்ட் டேர்மில் இருக்குது, நீங்கள் போய் ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ அப்படி அந்த வீடியோஸ் பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து ஸ்கூல் புக் எடுத்து அந்த சம்ஸ், எக்ஸாம்பிள் அண்ட் எக்ஸசைஸ் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? இதுதான் நம்ம எல்லாருக்குமே சொல்லியிருக்கோம். இந்த ஸ்கூல் புக் எடுத்து எக்ஸாம்பிள் அண்ட் எக்ஸசைஸை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அதே வேலை ப்ரிப்பேர் பண்ணலாம். சரிங்களா? என்ன பண்ணணும்? நம்ம வீடியோஸ் பார்க்கணும், ஸ்கூல் புக் சம்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே, இப்போ பாயிண்ட் வருவோம். இப்போ நீங்கள் பே பண்ணி நம்மகிட்ட ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த school book examples and exercise இந்த இருபத்தஞ்சு டாபிக் அவ்வளோதாங்க ஸ்கூல் புக்கே, அது எல்லாமே கவர் ஆயிரும். அது எல்லாத்தையுமே எல்லா எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் எக்ஸசைஸ் எல்லா கொஷினையுமே நம்மளே உங்களுக்கு கொஷின் ஆன்சராக கொடுத்துருவோம். சரிங்களா? நாலு ஆப்ஷனோட கொஷின் ஆன்சராக கொடுத்துருவோம். அந்த கொஷின் ஆன்சர், அந்த எக்ஸாம்பிள், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் ஒரு எக்ஸாம்பிள் இருக்குன்னா அது கண்டிப்பாக நம்ம கொடுக்குறதுல இருக்கும். புரியுதுங்களா? அந்த எக்ஸாம்பிளுக்கான வீடியோஸ், எனக்கு அந்த சம்மு புரியலை, இப்போ நீங்கள் ஸ்கூல் புக்கை எடுத்து பார்க்குறீங்க, ஒரு சம்மு புரியலை, அந்த சம்மை நீங்கள் வீடியோவாக பார்க்க முடியுமா? முடியும். சரிங்களா? அந்த வீடியோவை எப்போ சார் பார்க்கலாம்? எந்த டைம் வேணால் பார்க்கலாம். நீங்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு சம் பார்க்குறீங்க, அந்த சம்மு டவுட் ஆயிடுச்சு, அதுக்கான வீடியோ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் வேணும் அப்படின்னா அதுக்கான பெர்மனன்ட் வீடியோஸ் எப்போனாலும் பார்த்துக்கலாம். எப்போ வரேன்னா sgt exam எழுத போவீங்க இல்லையா, ஸோ உங்களுக்கு அந்த நியமன தேர்வு டேட் நடக்கிற வரைக்கும் அந்த வீடியோஸை நீங்கள் எப்போனாலும் பார்த்துக்கலாம். ஸோ பெர்மனண்ட்டாக கொடுத்துருவோம். எப்படி சார் இருக்கும் அந்த வீடியோ? நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்க மாதிரியே போர்டில் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி அப்படியே அந்த வியூ அப்படியே ப்ரெசன்டேஷனில் இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இதை தான் யார் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த sums, school book examples and exercise அதோட வீடியோஸ் யார் கொடுக்க போகிறோம்னா பே பண்ணி இப்போ ஆன்லைன் கிளாஸ் சொல்கிறேன் இல்லையா, அந்த கிளாஸ் ஜாயின் பண்ண போகிறவங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஓகேவா? ரைட். ஸோ அவ்வளோதானா சார்? அப்போ நம்ம டிஸ்கஷன் கிளாஸ்லாம் இருக்காதா இரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஒவ்வொரு டாபிக் எப்படி போகும் அப்படின்னா கிளாஸ் கவனிங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒவ்வொரு டாப்பிக்காக போகும். First topic number system. Number சிஸ்டம்ன்ற topic எடுக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடையும் நீங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுவோம். யூடியூப்பில் ஃப்ரீயாக இருக்க வீடியோஸை ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடுப்போம். ரைட், நான் ஆல்ரெடி பார்த்துருந்தா ஓகே, ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறமா நம்ம கொஸ்டின் உங்களுக்கு கொடுப்போம். ஒரு ஒன் வீக்கில் இது ஃபுல்லாக ஒவ்வொரு வீக்லேயும் ஒரு டாபிக் போகும். இப்போ நம்பர் சிஸ்டத்துக்கு வீடியோ முதல் பார்க்கணும். அதுக்கப்புறமா யார் கொடுக்க போகிறோம், பே பண்ணவங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருவோம். எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் எக்ஸசைஸ் எல்லாமே கொடுத்துருவோம். அந்த சம்ஸ் எல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறமா அதுக்கோட வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் உங்களுக்கு பர்மனன்ட் வீடியோஸ் கொடுத்துருவோம். ஓகேவா? Right. First YouTube free videos, அடுத்தது கொஸ்டின் செட். கொஸ்டின் செட் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அடுத்ததாக அந்த வீடியோ பெர்மனன்ட் வீடியோ நீங்கள் எப்போனாலும் பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கூகுள் மீட்டில் கூகுள் மீட்டில் லாஸ்ட்டாக இதுதான் நடக்க போகுது. கூகுள் மீட்டில் என்ன பண்ணுவீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் கூகுள் மீட் கிளாஸ் இருக்கும். ஸோ இந்த கிளாஸில் என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் பார்த்த சம்ஸ், வீடியோஸில் பார்த்த கொஸ்டின்ஸ், இதில் இருக்க டவுட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த டவுட்ஸை ஃபுல்லாக ஸோ ஈவினிங் வாரத்தில் அந்த ஒரு டாப்பிக்கு ஒரு நாள் கிளாஸ் நடக்கும். சரிங்களா? அந்த இப்போ நம்பர் சிஸ்டம் டாப்பிக்கு கூகுள் மீட்டில் அன்றைக்கி ஒரு நாள் கிளாஸ் நடக்கும். அந்த டைமில் அந்த டே வந்து நம்ம சொல்லிடுவோம், இந்த வீக்கில் இந்த டேட்டில் வரும். மேக்ஸிமம் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாட் நான்கு நாட்களில் சொன்ன உடனே அந்த டே அந்த நாளில் வந்து நீங்கள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணி உங்கள் டவுட்லாம் கேட்கலாம். அது போக நான் எக்ஸ்ட்ரா நிறையா பாயிண்ட்ஸ் கூட உங்களுக்கு கொடுப்பேன். நம்பர் சிஸ்டத்தில் அந்த வீடியோவில் அதை சொல்லாமல் விட்டுட்டேன், நோட் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க, இந்த தியரி பாயிண்ட் உங்களுக்கு கேள்வியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு தியரி பாயிண்ட்ஸ்லாம் நிறையா இருக்கு இல்லையா, ஒவ்வொரு டாப்பிக்லேயும் அந்த தியரி பாயிண்ட்ஸ் என்ன கேள்வி கேட்பாங்களோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுப்பேன். அதே மாதிரி கேள்வி கொஞ்சம் டிஸ்கஷன் கிளாஸஸ் போகும். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் அப்படி கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வருவோம். மொத்தம் இருபத்தஞ்சு டாபிக் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டாபிக்ஸும் இப்படி என் கூட சேர்ந்து ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் முடிச்சுட்டே வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக thirty out of thirty maths major எடுத்துருவீங்க. அதர் மேஜர் சயின்ஸ் மேஜரே தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி தாராளமாக எடுக்கலாம். நான் தமிழ் படித்தேன் சார், இங்கிலீஷ் படித்தேன் சார் அப்படின்ற அதர் மேஜர்காரவங்க டுவெண்ட்டி ஃபைவ்க்கு குறையாமல் கண்டிப்பாக எடுக்கலாம். சரிங்களா? ஸோ ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா நம்ம கொடுக்குற ஸ்கூல் புக் சம்ஸை மட்டும் பார்த்தா போதும், நம்ம கொடுக்குற தியரி பாயிண்ட்டை படித்தா மட்டும் போதும், வேறு ஸ்கூல் புக்கை நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? ஸோ இதுதான் பெய்டு கிளாஸ். அதே மாதிரி பே பண்ண முடியல சார் அப்படின்றவங்க ஒன்றுமே பிரச்சனை இல்லை, வீடியோஸ் பாருங்கள் யூடியூப்பில். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக் சம்ஸ் புக்கை வாங்கி எடுத்து பேஜ் ஒன் பை ஒவ்வொரு பேஜில் இருக்க சம்மையும் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் மெத்தட். இது யாருக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னா நிறைய பேர் வேலைக்கு போவீங்க, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு சம் ஸ்கூல் புக்லலாம் உங்களால் திருப்பி பார்க்க முடியாது. ஸோ அதுக்காக நம்மளே ஸ்கூல் புக் சம்ஸ் அதுக்கான வீடியோஸ் எல்லாமே கொடுத்துரும். கூகுள் மீட்டுன்றது உங்களுக்கு டவுட் இருக்கும்போது இருக்கும் பட்சத்தில் சில டாப்பிக்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், வேணான்னா தேவையில்லை, டவுட் இருந்தால் வந்து கேட்கலாம். ஆனால் சில தியரி பாயிண்ட்ஸ்லாம் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த கிளாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சரிங்களா, யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி எனக்கு மேத்ஸ் கிளாஸ் வேணும் அப்படின்னு உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, ஸோ திரும்பவும் சொல்கிறேன், வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், கால் பண்ண வேணாம். ஏன்னா நம்பர் ஆஃப் கால்ஸ் நிறையா இருக்கும்போது உங்கள் கால் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணி டீட்டெயில் கொடுத்துருவாங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.